ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழோடும் தட்சநாயனம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி. இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி ஐயப்ப பக்தர்களாக சபரிமலை போகிறது மாலை போடுவாங்க. நீ மாலை போட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு சிறப்பாக போய் ஐயப்பன் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவருடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் உங்கள் நாளைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகிறதுனால மாலை போடுறவங்க ஐப்பசி ஒன்றாந்தேதி அதிகாலையிலே மாலை போட ஆரம்பிச்சுவாங்க. மாலை போட போகிறாங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதமாகவே இந்த கார்த்திகை மாதம் அனைவருக்கும் இருக்கணும்னு நான் வேண்டுகிறேன். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் சனிக்கிழமை என்று கிருத்திகை கரிநாள் என்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பது வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பதிமூணு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தெண்டு வரை பவம், பின்பு பிற்பகல் இரண்டு நாற்பது வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று கா இன்று இரவு ஒன்பது முப்பது வரை சித்திரை, பின்பு சுவாதி. சுவாதிக்கு இன்று முழுவதும் இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்களையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்திங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் மற்றும் பழக்க வழக்கத்தை ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. நீங்கள் புதிய நபர்களுடைய ஒரு அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான, வருமானத்தை உயர்த்துவதற்கான சில யோசனைகள்லாம் முன்னெடுத்து செய்ய போகிறீங்க. நீங்கள் நுட்பமான சில சிந்தனை மூலம் பலருடைய அறிமுகத்தையும் பாராட்டத்திலையும் பெறக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உயர்கல்வி தொடர்பான கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஒரு நீங்கி ஒரு தெளிவு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சி மேம்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய கால்நடைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஆதாயம் ஏற்பட போகுது. கால்நடை விற்பனையாலேயோ அதிலேயோ அபிவிருத்தியாலேயோ நல்லா உற்பத்தி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் லாபத்தை வெளியீடு தொடர்பான வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு முகத்தில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய கடன் தொடர்பான செயல்பாடில் கொஞ்சம் சிந்தனைகள், கடனை குறைப்பதற்கான சிந்தனைகளை அதிகரிக்க போது உங்களுக்கு சமூக பள்ளிக்கு வந்து வித்தியாசமான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் இணையம் சார்ந்த துறையில் நல்ல ஒரு அனுபவ மேம்பாடு ஏற்படக்கூடிய நாளாகவும் கொஞ்சம் ஓய்வு நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு குடும்பத்தை கொஞ்சம் சிறு சிறு விவாதங்கள்லாம் தோண்டி மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியில் ஒரு அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வருமானம் குறித்த ஒரு சிந்தனை, வருமானத்தை அதிகப்படுத்துவார்னா வருமானம் சம்பாதிக்கிற சில சிந்தனைகளை அதிகரிக்க போது உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தை வந்து பெருக்குவதற்கு அபிவிருத்தி செய்வதற்கான சில வாய்ப்புகளும் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாடகையை கொஞ்சம் கனிவோடு பேச பழகினாலே உங்களுடைய வியாபாரம் கண்டிப்பாக நல்ல ஒரு நிலைக்கு வரப்போகுது. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கு மூலம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அனைத்து விஷயத்திலும் நல்ல மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் மற்றவங்களாம் மதிப்பு கொடுக்க போகிறாங்க. அதனால உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அது நண்பர்களின் மத்தியிலும் சரி உறவின் மத்தியிலும் உங்களுக்கு அதுவே உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தையும் கொடுக்க போகுது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர் வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போகுது. உயர் பொறுப்பு உறுப்புகள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. தனிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு தெளிவு, இந்த பிரச்சனை ஏன் வந்து எதுக்கு தேவையா தேவையில்ல ஒரு தெளிவை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோசனையை நீங்கள் பண்ண போகிறீங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்பட போகுது. போட்டிகளில் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை அமைப்பு, அதனால் போட்டிகளில் நீங்கள் எங்கே போனாலும் அதை வெல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி கொஞ்சம் அசதிகள்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். சிம்மராசி அன்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வியாபார பணிலாம் ஒரு திடீர் திடீர்னு நல்ல ஒரு வரவு ஏற்பட போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீங்க திடீர்னு. சகோதர வழியில் ஒரு அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் தலையிடுவதையும் தவிர்த்துடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை அடுத்தவங்க கூட பகிர்வதையும் நீ கொஞ்சம் குறைத்து கொள்ள நிறுத்தி விடுவது நல்லது. அதுபோல் வேலையே வேண்டாம். எந்த ஷே எதையும் யார்ட்டையும் எந்த ரகசியத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணாங்க. நம்ம குடும்ப விஷயத்தை. உத்தியோக பணியில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. விலகி இருந்தவங்களாம் திரும்ப உங்களை வந்து சந்திக்கக்கூடிய சேரக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு சில நிகழ்வுகளால் ஒரு புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அரசு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லா விஷயத்திலும் யோகத்தை பார்க்கக்கூடிய யோகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கடன் தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் ஒரு கட்டுக்குள் வரப்போகுது. கொஞ்சம் கடன் பிரச்சனை நீங்கள் சால்வ் பண்ண போகிறீங்க. நீங்கள் எதிர்பாரா சில வாய்ப்புகளும் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்கள் வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்க போது இப்படியா வரவா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்க போது பார்த்துங்க. மற்றவர்களுடைய தேவைகள்லாம் கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. ஆன்மீக பணியில் ஆர்வம் அதிகரிக்க போது நேர்மைக்குண்டான அதிகாரத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மற்றபடி ஒரு புகழ் நிறைந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாக்குறுதிகள்லாம் அளிக்கும் போது கொஞ்சம் சிந்தித்து இந்த வாக்குறுதியை நம்மளை நிறைவேற்ற முடியுமான்னு யோசித்து வாக்குறுதி அளிங்க. இல்லை வாக்குறுதி அளிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் கவனமாக இருங்க. சமூக பணிலாம் கொஞ்சம் என்ன சூழ்நிலையும் அதை ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் வியாபார பணியில் கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக அதிகரிக்க போகுது. கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. நீங்கள் உங்களுடைய அலுவலக பணிலாம் கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக தான் இருக்க போது உங்களுக்கு. உடன்பிறந்த பற்றிய ஒரு புரிதல்லாம் ஏற்படக்கூடிய விவேகத்து செயல்படக்கூடிய ஒரு விவேகம் நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் குறைய போது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் நீங்கள் கைகூடக்கூடிய நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. எதிர்பாரா சில உதவிகள்லாம் கிடைக்க போது. வெளி வட்டாரக்கூடிய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வேலை உங்களுடைய பேச்சும் செயலும் கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. வாகனங்களை படு செய்யக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது. சகோதர வேலையில் நல்ல ஒரு ஒத்துழைப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்கள் பணியில் உள்ளவெல்லாம் அந்த பணி சார்ந்த சூட்சுமங்களை அறிந்து கொள்வதாலே சில விஷயங்கள் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க நீங்கள். மற்றபடி பல போட்டி இருந்தால் அந்த போட்டிகள்லாம் நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு போட்டி நிறைந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் அலுவலகத்தை கொஞ்சம் உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் ஆதரவு கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. இந்த வியாபார ரீதியான பிரச்சனைகள்லாம் ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்க போகுது உங்களுக்கு. வழக்குகளை சில மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. எதிர்பாராத சில வேலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய தன வரவுகள் மேம்பட போகுது. அதே சமயத்தில் புதிய வாகனம் வாங்குவதற்கான வா வாய்ப்பும் அமைப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அரசால் ஏதாவது ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் உங்களுக்கு. மற்றபடி புது புது அனுபவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூட ஒரு அனுபவம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய குழந்தைங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது. உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் திடீர் சில விரயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட போகுது. கவனமாக இருங்க. உறவினர் வழியில் கொஞ்சம் நெருக்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த நெருக்கடி கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையுது. எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து அந்த முயற்சி நீங்கள் எடுப்பது நல்லது. உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் உங்களுடைய ஆலோசனை மூலம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அடைவீங்க, மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வாழ்க்கை துணையில் சிறு சிறு உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இன்று உங்களுக்கு வரவுகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கும்பராசி பாட்டு உங்களுக்கு உங்களுடைய திறமை என்னவோ அந்த திறமைக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு வர்த்தக பணி ஒரு மேன்மையான சூழல் ஏற்பட போகுது. இந்த செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தைகள் அதிகரிக்கக்கூடிய மேம்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. மறைவு தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. வியாபார நிமித்தமான எடுக்கின்ற முடிவுகளை கொஞ்சம் சிந்தித்து யோசித்து முடிவெடுப்பது நல்லது. உங்களுக்கு உறவின் வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியாக செய்தெல்லாம் கிடைக்க போகுது. அதெல்லாம் சந்தோஷப்பட போகிறீங்க. மற்றபடி அனைத்து விஷயங்களும் நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசின்னு பார்த்துட்டு உங்களுக்கு மனதில் ஒரு புது தெம்போட தைரியத்தோடு நீங்கள் தன்னம்பிக்கையோடு நிறைய விஷயம் நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க நினைக்கிறீங்க. இங்கே சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூட போகுது. மனதுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் நெருக்கமானவுடன் ஒரு சிறு தூரம் பயணங்களை சென்று வரக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரி இழுபறி அந்த சிறப்பு பணிகள்லாம் இன்றைக்கு முடிக்க போது போகிறீங்க. நீங்கள் உடன் பிறந்த வகையில் நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் ஒரு தனம் நிறைந்த அற்புதமான நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக ஒரு வெற்றியான அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் கூடிய இஷ்ட தெய்வத்தை குலத்தை வணங்கி பணி மேற்கொள்ளுங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.